நாற்கரம் ABCD ஒரு சாய் சதுரம். இங்க இந்த நாற்கரம் ABCD ஒரு சாய் சதுரம்னு சொல்லப்பட்டிருக்கு. இங்க நாம ஒரு விஷயத்தை நிரூபிக்க வேண்டியிருக்கு. அது என்னன்னா, இதோ இவற்றோட மூலை விட்டங்கள் ஒண்ணுக்கொன்னு செங்குத்து அப்படிங்கறத தான் நாம இப்ப நிரூபிக்க போறோம். கோட்டுத்துண்டு AC செங்குத்து கோட்டுத்துண்டு BD. ராம்பஸ்னு ஆங்கிலத்துல சொல்லக்கூடிய சாய் சதுரத்தை பத்தி நமக்கு ஏற்கனவே நல்லா தெரியும் இல்லையா? சாய் சதுரம் ஒரு வகையில பேரலல்லோகிராம்னு சொல்லப்படுற இணைக்கரம் தான். இணைக்கரத்தோட எதிர்பக்கங்கள் இணை. இந்த பக்கங்கள் ரெண்டும் இணையானவை, சரிதானே? அதே மாதிரி சாய் சதுரத்துல எதிர்பக்கங்கள் இணை. அது மட்டும் இல்ல, எல்லா பக்கங்களும் சமமும் கூட. இப்போ இந்த படத்துல இருக்கக்கூடிய 4 பக்கங்களுமே சம அளவு நீளமுள்ளவைதான். இப்போ இது சம்பந்தமா இன்னும் சில புதிய தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். இந்த இணைக்கரத்தோட மூலை விட்டங்களை ஒப்பிடும்போது எல்லா சாய் சதுரங்களும் இணைக்கரங்களே தான். ஆனா அதுல ஒரு சின்ன வேறுபாடு இருக்கு. அதத்தான் இப்ப நாம தெரிஞ்சுக்க போறோம். இப்ப சாய் சதுரம் அப்புறம் இணைக்கரம் இது ரெண்டுல ஒன்ன மற்றதா எப்படி சொல்ல முடியும்னு பார்க்கலாம். இப்போ மூலை விட்டங்கள் ஒன்னை ஒன்னு ரெண்டு சமமா பிரிக்குது இல்லையா? சரி, அது நமக்கு புரிஞ்சிடுச்சு. இங்க இதோ இந்த கோட்டோட நடுப்புள்ளிய இ அப்படின்னு குறிச்சிக்கிறேன். இந்த படத்துல AE சமம் EC. இவை ரெண்டுமே சமம் அப்படிங்கிறதுக்கு ரெண்டு சின்ன கோடுகளை வரைஞ்சிக்கிறேன். இந்த சின்ன சின்ன கோடுகள் இருக்கு இல்லையா, இத ஆங்கிலத்துல ஸ்லாஷ்னு சொல்லுவாங்க. இதே மாதிரி EB சமம் ED அப்படின்னு நமக்கு புரியுது. இப்போ கேள்வியில கேட்கப்பட்ட ABCD ஆனது ஒரு சாய் சதுரம் அப்படிங்கிறதுக்கு நாம நிரூபிக்க வேண்டியது AC செங்குத்து BD அப்படிங்கிறது தான். செங்குத்து அப்படிங்கிறத ஆங்கிலத்துல பர்பண்டிகுலர் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நாம இந்த ரெண்டு முக்கோணங்களை கொஞ்சம் கவனிச்சு பார்க்கும்போது ஒண்ணுக்கொன்னு வடிவொப்பு அப்படிங்கிறது தெரியுது இல்லையா? நல்லது. இந்த ரெண்டு கோணங்களும் ஒத்த கோணங்கள் மற்றும் மிகை நிரப்பி அப்படிங்கிறதும் சரிதானே? அப்படின்னா இவை ரெண்டுமே தலா 90 பாகைகள் கொண்ட கோணங்கள்.
இத ஒத்துக்கிறீங்க இல்லையா? சரி. மேலும் இவை பக்கம் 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 வடிவப்பு அப்படிங்கறத உங்களால பார்க்க முடியுது இல்லையா? அந்த பக்கம் பக்கம் பக்கத்தை தான் இங்க ஆங்கிலத்துல சைட் சைட் சைடுன்னு சொல்லப்படுது. அதை சுருக்கி தான் இங்க 3 எஸ்கள் போடப்பட்டிருக்கு. இப்போ இங்க முக்கோணம் ABE வடிவப்பு முக்கோணம் CBE. ஒத்த கோணங்களும் வடிவொத்தவை அப்படிங்கிற பண்பின்படி கோணம் AEB வடிவப்பு கோணம் CEB. என்ன சரிதானே? நான் சொல்றது உங்களுக்கு புரியுது இல்லையா? இப்போ படத்தை பார்த்தீங்கன்னா இதோ இந்த கோணமும் இதோ இந்த கோணமும் சமம். ஏன்னு சொல்லுங்க பார்க்கலாம். மிகை நிரப்பி. இவை வடிவொப்பு மற்றும் மிகை நிரப்பி. அதனால தான் இந்த ரெண்டோட கூடுதல் 180 பாகைகள். இப்ப நாம விவாதிச்ச விஷயங்கள் எல்லாத்தையும் தொகுத்து பார்க்கும்போது கோணம் AEB சமம் கோணம் CEB அப்படிங்கிறதும் இவை ரெண்டும் தலா 90 பாகைகள் அப்படிங்கிறதும் தெளிவா புரியுது. இப்போ ரெண்டு மூலை விட்டங்களும் ஒன்னை ஒன்னு வெட்டுறதால ஏற்படக்கூடிய குத்தெதிர் கோணங்களை பார்க்க போறோம். மூலை விட்டங்கள் 90 பாகையில வெட்டி கொள்றதையும் பார்க்கறோம். அப்படின்னா இங்க 4 கோணங்களும் தலா 90 பாகைகள் கொண்டிருக்கு. மறுபடியும் சுருங்க சொல்லணும் அப்படின்னா இணைக்கரத்துல மூலை விட்டங்கள் ஒன்னை ஒன்னு இரு சம கூறிடுகின்றன. சாய் சதுரத்துல எல்லா பக்கங்களும் சமமா உள்ளன. சாய் சதுரத்துல மூலை விட்டங்கள் செங்குத்து மற்றும் இரு சம கூறிடும் அப்படிங்கறதும் தெளிவா புரியுது இல்லையா? நாம மறுபடியும் வேற ஒரு காணொளியில சந்திக்கலாம்.